ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யாதிரிகுட்டால இருக்க லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். அதாவது ஹைதராபாத்லேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இத இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப வருஷமா இந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நிறைய பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அது அது போக முடியல. அந்த மாதிரி ஒரு டீம் கிடைக்கல. இப்போதான் கிடைச்சது போகிறதுக்காக. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யாதகிரி குட்டாவில் ஃபேமஸானது பார்த்தீங்கன்னா வந்து லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலும் சொர்ணகிரி பெருமாள் கோயில், ரெண்டு கோயிலுமே வந்து அப்படியே ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கும். ரெண்டுத்தையுமே வந்து பார்த்துட்டு வந்துடலாம் ஒரு நாள் நம்ம ட்ரிப்பு பிளான் பண்ணோம்னா. நேராக வந்து பைபாஸ் ரூட்டு தான். நாங்கள் வந்து காலையில் ஆறு மணிக்கு ஹைதராபாத் ஷம்ஷாபாத்ல இருந்து ஆரம்பித்தோம். போகிற இடமா எல்லாமே நல்லா மலைப்பகுதிகளாக இருக்கும், நிறைய மரங்கள்லாம் இருக்கும், பார்த்துட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை மணி போல் வந்தனா ரெசிடென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான் வந்திருந்தோம். வந்தனா ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். அதாவது ஃபுல்லாக பைபாஸ்ன்றதால இங்கே வந்து இந்த ஒரு ஹோட்டல் தான் இருந்தது. சரி, இங்கே வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் வந்து இங்கே முடிச்சிட்டோம். டேஸ்ட் வந்து இட்லி வடை எல்லாமே வந்து டேஸ்ட் நம்ம ஊர் டேஸ்ட் மாதிரியே நல்லா இருந்தது கொஞ்சம். இந்த ஹோட்டலை பற்றி தனியாக வந்து நான் ஷார்ட்ஸில் போடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டரை மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலோட அந்த மலைப்பகுதியை வந்து நெருங்கிட்டோம். அது வந்து பாருங்க, கோயில் வந்து அந்த ஊருக்குள்ளே தான் போகுது. இங்க இருந்தே பாருங்க அந்த மலைக்கு மேல இருக்க கோயில் வந்து நமக்கு நல்லா தெரியுது. அதுவும் அந்த மலை மேல வந்து ஒரு பெரிய நாமம் போட்டிருப்பாங்க. நம்ம வந்து அந்த மலையை நோக்கி போறப்ப பாத்தீங்கன்னா அது அந்த வியூ பாக்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது வழியா போய் நம்ம இந்த கோயில் கோபுரத்துல இருந்து நம்ம படிக்கட்டு வழியா கூட நம்ம ஏறி போகலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயிலோட கோபுரம். இந்த படிக்கட்டு வழியா நம்ம ஏறி ஏறி கூட மலை மேல போகலாம். ஒரு நானூறு படிக்கிட்ட இருக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா நம்ம காரை வந்து பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து நம்ம கார்ல வந்து நேராக மலையில வந்து ஏறுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நமக்கு வந்து கார் பார்க்கிங் வந்து அலோவ் பண்ணலை. ஒரு ஒரு சில பக்தர்கள் தான் வந்து இங்கேருந்து நடப்பயணமாக போனாங்க. நாம கரெக்டாக அந்த ரவுண்டானால வந்து நம்ம ரைட் எடுத்துட்டு நேராக போனோம்னா நம்மளோட கார் பார்க்கிங் வந்து வந்துடும். ஸோ இதுதான் வந்து கார் பார்க்கிங். பாருங்க, நம்ம போக போகிற இடம் வந்து அங்கே தான். நம்ம டெம்பிள் நரசிம்மசாமி கோயில் வந்து அங்கே தான் இருக்குது. இந்த மலை மேலே தான். எவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக மலை மேலே எவ்வளோ பெரிய கோயில் வந்து கட்டியிருக்காங்க பாருங்க. இது சுற்றி ஃபுல்லாகவே வந்து அந்த கோயிலோட இடம் தான். அங்கேருந்து அந்த மலையிலேருந்து இறங்குறதுக்கு ஒரு வழி, அந்த பக்கம் அந்த ரைட் சைடில் இருக்கிறது வந்து வெளியில வர்றதுக்கும், இந்த லெஃப்ட் சைடில் வந்து உள்ளே போகிறதுக்கான வழி அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நம்ம காரெல்லாம் நிறுத்திட்டு நம்ம கார் பார்க்கிங் வந்து இங்கே தான் வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, நம்ம காரு வேனு எது கொண்டு வந்தாலும் இங்கே பார்க் பண்ணிட்டு நம்ம போகலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம மேலேயும் கொண்டு போய் பார்க் பண்ணிக்கலாம். இங்கே பார்க் பண்ணோம்னா நமக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பார்க்கிங் சார்ஜ் பண்ணுறாங்க. ஐம்பது ரூபா கொடுத்துட்டு நம்ம வந்து இங்கே காரை பார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸு வந்து போகுது நம்ம மேலே போகிறதுக்காக. பஸ் எல்லாமே ஃப்ரீ தான். அந்த கோயில் தேவஸ்தான சார்பில் வந்து ஃப்ரீயாகவே கொண்டு போகிறாங்க பஸ் எல்லாமே மேலே.
கார் பார்க்கிங் பக்கத்துல இருக்க ரோட்லேயே வந்து அந்த பஸ் ஸ்டாப்லாம் இருக்கு. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வந்துட்டே இருக்கும். நம்ம அந்த பஸ்ஸில் ஏறி போகலாம். அஞ்சு நிமிஷத்துல நம்மளை கொண்டு வந்து விட்டுருவாங்க. அங்க பின்னாடி வந்து தெரியுது பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து அந்த விஐபி கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்றாங்க. அதை பாருங்க, அதெல்லாம் வந்து இந்த விஐபி கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்கு அங்கெல்லாம். ஸோ நம்ம வந்து இங்க தங்கணும்னாலும் மலை மேலே வந்து ரூம்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்கு. நம்ம தங்குறதுனா அங்கேயே தங்கிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாருங்க அந்த பஸ்ஸு. இங்கிருந்து மலை மேலே ஏறுற பஸ்ஸு இது. பஸ்ஸுக்கு வந்து அவங்க எதுவும் வந்து சார்ஜ் பண்ணலை. பக்தர்கள்லாம் வந்து ஏற்றி அவங்களே ஃப்ரீயாக கொண்டு போய் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் கோயில், மலை மேலே இருக்க கோயில். அங்கேயே கார் பார்க்கிங் இருக்குது. இங்கே வந்து நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு கார் பார்க்கிங்க்கு. மேலே இடம் இருக்குமான்றது சந்தேகம் தான் கார் விடுறதுக்காக. அதுவும் இல்லாமல் இங்கே பப்ளிக் டாய்லெட்டும் இருக்குது, ஃப்ரீயாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கவுண்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொட்டை போடுறதுக்கு கவுண்டர் தனியாக இருக்குது இங்கே. நம்ம பாருங்க, நம்ம வந்த பஸ் எல்லாம் வந்து இங்கே தான் பார்க் பண்ணி இறக்கி விட்ருவாங்க நம்ம. ஸோ நம்ம இங்கேருந்து அப்படியே பக்கத்தில் நடந்து போனோம்னா நம்ம சாமி தரிசனம் பார்க்குற இடம் வந்து வந்துடும். இதோ பாருங்க, இந்த பில்டிங் தான் வந்து இந்த மண்டபம் தான் வந்து நம்ம சுவாமி உள்ள போய் தரிசனம் பண்ற மண்டபம். இங்கே வந்து நம்ம மொபைல் பார்க்கிங்லாம் இருக்கு. மொபைலுக்கு வந்து அஞ்சு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க ஒரு மொபைலுக்கு. அதே மாதிரி பேக்கும் வந்து நம்ம இங்கே கவுண்டர்ல கொடுத்துக்கலாம். மொபைல் கண்டிப்பா உள்ள அலோவ் பண்ணவே மாட்டாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸுக்கான கவுண்டர் தனியா இருக்கு, செல்போன் கவுண்டர் தனியா இருக்கு, அதாவது பேக் வைக்கிற கவுண்டர் தனியா இருக்கு, பஸ்ஸுக்கு ஸ்டாப்பிங் தனியா இருக்கு, அது மாதிரி ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் தனியா இருக்கு, கார் பார்க்கிங் தனியா இருக்கு. இவ்வளவு பெரிய மலையில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே தனித்தனியா வந்து வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம உள்ள போன உடனே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நாலு ஃப்ளோர் வந்து மேலே ஏறி போற மாதிரி இருக்கும். அதாவது இதுக்குள்ளேயே வந்து ஒரு ஒரு சின்ன மலைக்குள்ள வந்து நம்ம ஏறி போற மாதிரி இருக்கும். அது நம்ம நம்ம திருப்பதியில இருக்க ஒரு குடோன் மாதிரி அமைச்சிருப்பாங்க. அங்க கொஞ்ச நேரம் கியூல நிக்கணும், நின்று வெயிட் பண்ணிட்டு தான் போகணும். ஸோ இதுதான் வந்து இந்த மொபைல் கவுண்டர். இதுக்கப்புறம் இது பக்கத்துலேயே வந்து நம்ம உள்ள போற வந்து அந்த சாமி தரிசனம் பண்ற இடம் வந்து இருக்கு. நம்ம பாருங்க உள்ள போ இங்க அதே மாதிரி வந்து நூத்தி எண்பது ரூபா வந்து ஸ்பெஷல் தரிசனம் இருக்கு, முந்நூறுரூவா ஸ்பெஷல் தரிசனமும் இருக்கு. நம்ம ஃப்ரீ தரிசனன்றதால நம்ம அந்த கார் பார்க்கிங் பக்கத்துலேயே இருந்தது நம்ம போயிட்டோம். அதே மாதிரி முடியாதவங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இங்க இருக்கு. அவங்களுக்கு வந்து மேலே கூட்டு போறாங்க மலைக்கு மேல. முட்டி வலி உள்ளவங்கெல்லாம் வந்து மலையில ஏற முடியாதுன்றதால அதுக்காக ஸ்பெஷலா அந்த வண்டி ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து அவங்க சார்ஜ் பண்றாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா இந்த சாமி தரிசனம் பண்ற அந்த மெயின் கோபுர கோயில். இந்த கோல்டன் கலர்ல தெரியுது பாத்தீங்களா, அது வழியா தான் நம்ம வந்து சாமி போய் பார்க்கணும். நம்ம அது வழியா தான் இப்ப ஃப்ரீ தரிசனம் போனாங்கன்னா அந்த பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பாருங்க, கோல்டன் பெயிண்ட். அந்த கோபுரம் வழியா அப்படியே உள்ள போய் தான் நம்ம வந்து சாமி பார்க்குற மாதிரி இருக்கும்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா பேட்ச் பேட்சாக தான் விடுறாங்க. ஒரே டைம்ல எல்லாரும் போய் பார்த்துட முடியாது. ஒரு பேட்ச் பேட்சா ஒரு இரநூறு முந்நூறு பேர் அனுப்புறாங்க. அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். கடைசியா நின்று நம்ம சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு கேமரா அலோ இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா கேமரா வந்து உள்ளதான் அலோ கிடையாது. இப்போ நாங்கள் சாமி தரிசனம் முடிச்சுட்டு கீழே போய் மொபைல் வாங்கிட்டு வந்து இந்த வீடியோலாம் நான் உங்களுக்காக காமிக்கிறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த வியூ எப்படி இருக்கு பாருங்க மேலே இருந்து பார்க்குறப்ப. இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் ஒரு நல்ல சூப்பரான ஸ்பாட்டுங்க. உள்ள சாமி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்காரு நரசிம்மர். ஒரு மலைக்கு அடியில வந்து நரசிம்மர் இருப்பாரு. அப்படியே கோல்டன் கலர்ல ஜொலிக்கும் அந்த இடமே வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு லைட்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இது உள்ள என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல, ஆனால் வந்து அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்க நேரில் போய் பாருங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா தேர். அது ஒரு சில குறிப்பிட்ட அந்த ஒரு நாட்களில் மட்டும்தான் அந்த தேர் வரும், வெளியே எடுப்பாங்க. அது வரைக்கும் இந்த ஷட்டரில் போட்டு லாக் பண்ணியிருக்கோம். நாங்களும் ஒரு சில இடத்துல போய் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அப்புறமா கிளம்பிட்டோம். இங்கே பிரசாதம் வந்து லட்டு கொடுத்தாங்க. ஸோ அதுவும் வந்து நம்ம சார்ஜ் தான். பக்கத்துல கீழே நம்ம கார் பார்க்கிங் தாண்டி போனால் அங்கே அன்னதா அன்னப்பிரசாதம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அன்னதானம் வந்து அவங்க ஃப்ரீயாக தான் போடுறாங்க. சாதம், பருப்பு, அப்புறம் கூட்டு, பொரியல்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்தீங்கன்னா வந்து இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு கோயில் இது. நாம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில், நம்ம தமிழ்நாட்டில் நிறைய கோயில் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ இங்கே இந்த ஊரில் தெலுங்கானாவில் இங்கே எப்படி வழிபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அப்புறம் எல்லாரும் போகிறப்ப வரப்ப எல்லாருமே ஒன்றா போங்க. ஏன்னா இந்த கூட்டத்தில் வந்து நம்மக்கிட்ட மொபைலும் இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கால் பண்ண முடியாது. ஸோ அதனால எங்கேயா மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால ஒன்றா போங்க, ஒன்றா போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துருங்க. முக்கியமாக வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பெருமாள் கோயில் இருக்குது, ஸ்வர்ணகிரி டெம்பிள், அது வந்து நான் போடுறேன் அடுத்த வீடியோவில். கண்டிப்பாக அடுத்தடுத்த விளாக்ஸ் பார்க்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். Thank you.